விஞ்ஞானத்தின் வளர்ச்சி நமது அரசியல் பயிற்சிக்கு எந்த அளவு தற்போது மூளையில் ஆல்பா வேவ் உண்டாக்கி மனதை அமைதி உள்ளது என்று அறியப்பட்டுள்ளது. அதுபோல காமா, டெல்டா போன்ற அலைகளை உருவாக்கவும் அக்கருவிகளை அடிக்கடி உபயோகித்து அதன் மூலம் நமக்கு அதுவே ஒரு இயல்நிலையாக ஆகும்படி அதன் மூலம் தெளிவான நிலையை அடைய வரும்படி செய்யலாம் முடியுமா? அதே போல குறிப்பிட்ட அலைநீளம் உள்ள அலைகளை நமது உடலிலே உள்ள ஏழு உயிர் மையங்களிலும் ஏழு உயிர் மையங்களிலும் செயற்கையாக உருவாக்கி அந்த உயிர் மையங்களை தூண்டுதல் செய்து அந்த கிளான்ஸுடைய பயனை அடைய முடியுமா என்பது குறித்து.
அப்படியெல்லாம் செய்யற காலம் வர்ற போது வேணுமானா நாம சிரமப்பட்டு இந்த தியானம் பண்ணி அந்த அலை நீளத்தை ஏற்படுத்துறத அன்னைக்கு நிறுத்திக்கலாம். அதாச்சா என்னதான் அலை நீளத்தை ஏற்படுத்தினாலும் பண்பாடு மனித மனிதன் மதிச்சு நடக்கக்கூடிய இறை உணர்வை பெறுவதும் உயிர் மேல அன்பு பண்பு பாராட்டி உயிர்க்கு இனிமை செய்வதுமாகிய பண்பாடு அந்த ஆல்பா வேவு அந்த இந்த வேவெல்லாம் ஒரு மிஷினால கொடுத்த பிறகு அதுல இருந்து வராது. இது தானாக உணர்ந்து அந்த உணர்ந்த தெளிவிலே ஒரு கனிவு பிறந்து உயிரோட உயிர் ஒன்றி எல்லாம் உண்டாகுதே. இந்த வைப்ரேஷன் ஏற்படுத்திடலாம். அந்த கருணை உண்டு பண்றதுக்கு ஏதாவது இருக்குமான்னா அது இருக்க முடியாது. அது உயிரோட உயிர் உறைந்து உயிரை உணரக்கூடிய அளவுல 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 அகம்பாவத்தை, அதாவது தன்முனைப்ப அழிக்கக்கூடிய அளவுலதான் இதெல்லாம் பெருகுமே தவிர மற்றபடி ஆல்பா வேவ்கள்லாம் வேவு மாத்துறதுனால உடல்ல உள்ள தீமைகள் குறைந்து நன்மைகள் ஏற்பட செய்யலாம், அதெல்லாம் செய்யலாமே தவிர ஆஹ் எந்த வேவும் இருக்கிறதாக தெரியவே இல்லை. மிஷின் மூலமாக ஏற்படுத்தும்.